ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, இந்த விஸ்வவசு ஆண்டோட ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறையோட சில குறிப்புகள். இந்த மூன்றாம் பிறை தரிசனம் என்று சொல்லுவாங்க இல்லையா? மூன்றாம் பிறை தரிசனம் மீன்ஸ் எல்லாருக்கும் பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அமாவாசையிலேருந்து ரெண்டாவது நாள் துதியை திதி இருக்கும் பொழுது வரக்கூடிய தெரியக்கூடிய அரிய ஒரு தரிசனம். சந்திர பகவானோட ரொம்ப மெல்லிய கோடு மாதிரி வளைவாக அழகாக தெரிவார். அந்த தரிசனம் தான் மூன்றாம் பிறை தரிசனன்றது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். தெரியாதவங்க நிச்சயமாக அதை தரிசனம் பண்ணணும். எவ்வரி மூன்றாம் பிறையிலையும் பிறை தரிசனம் பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஆனால் இதில் ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுவார். ஒவ்வொரு மூன்றாம் பிறையும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நமக்கு சொல்லிகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இப்போ வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையானது, இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறையானது சனிக்கிழமை அன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி கரிநாளும் இருக்குது. ஸோ ஒரு கரிநாள் அன்று சனிக்கிழமை, இது ரெண்டுமே சேர்ந்த ஒரு நாளில் ஒரு மூன்றாம் பிறை தரிசனம் வருது. இதோட விளைவுகள் என்ன அப்படின்றார் வாத்தியார். என்ன சொல்லி குறிப்பிட்டார் பார்த்தோன்னா, ஏதோ ஒரு மாற்றம் ஏதாவது ஒன்று நடக்க போகுது. ஆக மொத்தத்தில் அது வானத்துலேயும் சரி நம்ம பூமியிலையும் சரி, அந்த முன்னெச்சரிக்கை பதிவு தான் இந்த மூன்றாம் பிறை. இந்த மாதிரி காலங்களில் தெரிஞ்சதுன்னா ஏதேனும் ஒன்று நடக்க போகுதுன்றதை வந்து எல்லோரும் அலர்ட் ஆகிடணும். குறிப்பாக ஜோதிடர்களுக்கு இதை வலியுறுத்தி சொல்கிறாரு. அப்போ வந்து கூடுதலாக நீங்கள் கவனமாக இருந்து இந்த மாதிரி கிரகங்களோட சஞ்சாரங்களெல்லாம் பார்த்துட்டு என்ன வகையான பிரச்சனை வருமோ அதுக்குரிய ரெமிடியை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்றாரு. ஏன்னா நித்தியப்படியே வாத்தியார் குறிப்பிட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, நிறைய அடிக்கடிக்கு இந்த ஜோதிடப்படி என்னென்ன கிரகங்கள் எப்படி கோச்சாரத்தில் இருக்குது, அதனால் என்னென்னலாம் ஏற்படும் என்ற விஷயங்களை அவ்வப்போது ஆராய்ச்சி பண்ணி அதுக்குரிய பலன்கள் அதற்குரிய பலாபலன்கள்லாம் வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் எப்பொழுதும் குறிப்பிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இது ஏதேனும் ஒரு மாற்றம், ஒரு நிகழ்வு, அது நல்லதோ கெட்டதுன்னு நாம் எடுக்க வேண்டாம். ஏன்னா ஏதேனும் ஒன்று சொல்ல போய் இப்படியா அப்படியான்ட்டு யோசிக்க வேண்டாம். ஏதோ பயம்புறுத்துகிற மாதிரியும் யோசிக்கக்கூடாதுன்றார் வாத்தியார் எப்பயுமே. அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா என்ன ஒரு விஷயம்னா, இந்த மூன்றாம் பிறை ஒரு முன்னெச்சரிக்கையை சொல்கிற விஷயமாக தான் வந்திருக்கு. எப்படின்னா அது கரிநாளோடு வந்துடுத்து, கூடுதலாக சனிக்கிழமையும் சேர்ந்தே வந்துடுச்சு. இது ரெண்டுமே சேர்ந்து வர்றது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு அந்த மூன்றாம் பிறை. நீங்கள் சாஸ்திரப்படி நூல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அந்த தென்பிறை உயர்வது, வடக்கோடு உயர்வதுன்ட்டு கூட சில விஷயங்களெல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க. அதற்குரிய பலாபலன்களையும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் மூன்றாம் பிறை வந்து தெரியுதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த எப்படி தெரியுதுன்றதை வச்சே அப்போது நம்ம பூமிக்கு நடக்கக்கூடிய சில விஷயங்களெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ வாத்தியார் சொன்ன விஷயப்படி ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்றார் இல்லையா? நம்ம அது கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, திங்கக்கிழமை வரும் திங்கக்கிழமை அன்றைக்கி ஆடி 12 அப்படி எடுத்துங்களேன். அன்றைக்கி வந்து செவ்வாய் பகவான் வந்து சிம்மத்தை விட்டு கன்னிக்கு பயிற்சி ஆகிடுவார். செவ்வாய் பகவான் கன்னியில் வந்து பயிற்சி ஆகிறாரு திங்கக்கிழமை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது என்ன ஒரு நிகழ்வு ஏற்படும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து மீனத்தில் சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கிறாரு. வக்ரகதியில் இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வர பகவான் நேரான ஒரு பார்வையை வந்து கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மேலே பார்த்துருவார். சரி, அவர் பார்த்தா என்ன பார்க்கலனா என்னன்ட்டுலாம் தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. ஏதோ ஒரு நிகழ்வு நடக்கும்ன்றது தான் இதெல்லாம் குறிப்பிடுது, இந்த மாதிரி கிரகங்கள் கோச்சாரங்கள். அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த வக்கரமடைஞ்ச சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு மீனம், அந்த மீனம் குறிப்பிடக்கூடிய இடம் எது பார்த்துட்டிங்கன்னா கடல். சரி, இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்காரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா அது கன்னி. கன்னி குறிக்கக்கூடிய இடம் வந்து நிலம். ஸோ அப்போது இந்த காம்பினேஷன் படி என்ன ஒரு நிகழ்வு ஏற்படலாம், மேபி நடக்காமையும் போவோம் இறைவனோட பெருங்கருணையாலும் வாத்தியாரோட அருளாலையும். ஒருவேளை நடந்ததுன்னா கர்மவினை தாக்கம் அதிகமாக இருந்து நடந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு கிரக சஞ்சாரப்படி இந்த வக்கர சனீஸ்வரர் கடலில் இருந்து நிலத்தில் இருக்கக்கூடிய பூமிகாரகனாக விளங்கக்கூடிய செவ்வாயை பார்த்துடுறாரு வச்சிங்களேன். அப்போ என்னென்னா ஜலம் சம்பந்தப்பட்ட, அதாவது ஆழிப்பேரலை இல்லைன்னா திடீரென்று மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு டிசார்டருக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. கண்டிப்பாக நடக்கும்ன்ட்டு சொல்லக்கூடாது இறைவனோட அருளால். ஏன்னா நான் சொன்ன நடந்துடுச்சு பற்றியா, அதுக்காகவே வந்து கண்டிப்பாக நடக்கும்ன்ட்டு சொல்கிறதெல்லாம் இங்கே கிடையாது. இந்த மாதிரி இருக்குது, நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இறைவனோட அருளால் இது நடக்காமல் இருக்கணுன்றது தான் நம்மளோட நோக்கம். சரி, இதெல்லாம் நடக்கும் நடக்காது, சும்மா இருந்தவனை வேற பயமுறுத்தி விட்ற, ஏதாவது ரெமெடி கூடிய, ஏன்னா வாத்தியார் தான் ஜோதிடப்படி ஏதாவது ரெமெடி சொல்லணும் அப்படின்ட்டு தானே சொல்லியிருக்காரு அப்படின்றீங்களா? அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வாத்தியார் அதையும் குறிப்பிட்டிருக்காரு. இது திங்கட்கிழமை செவ்வாய் பகவான் வந்து கன்னிக்கு போகும்போது இந்த வக்ர சனீஸ்வரர் நேராக அவரை பார்த்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் உடனே நடக்குமான்னா இல்லை, அவர் அங்கே செவ்வாய் பகவான் அங்கே இருக்கக்கூடிய காலங்களில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் எப்போ வேணால் இந்த நிகழ்வுகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் அதற்கு முன்னாடியே ஒரு அற்புதமான ஒரு நல்ல ரெமிடிக்கான ஒரு நாளும் ஒன்று வந்திருக்கு. அது பார்த்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று வாஸ்து நாள் இருக்கும் காலையில். அந்த வாஸ்து நாள் கூட மகம் திருநட்சத்திரம் இருக்கும். இது தாங்க மிகப்பெரிய ஹைலைட்டு. மகம் திருநட்சத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சுனாமி ஆழிப்பேரலைலாம் எதுவுமே ஏற்படாமல் இந்த பூமி காக்கப்படணும் அப்படின்னா மகம் திரு நட்சத்திரத்தில் கடல் தீர்த்தத்தை முறையாக நல்ல ஒரு சுத்தமான சொம்பில் எடுத்துட்டு வந்து கடல் அருகாமையில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்கள், அந்த சிவபெருமானுக்கு அந்த சிவாலயங்களில் இருக்கக்கூடிய சிவலிங்கங்களுக்கு இந்த கடல் தீர்த்தத்தை முறையாக அனுமதி பெற்று தான் அந்த கோயிலில் அந்த சிவாச்சாரியர்கிட்ட சொல்லி கேட்டுட்டு அந்த தீர்த்தத்தை கொண்டு போய் கொய்யா குச்சி, அதாவது கொய்யா மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய குச்சி, ஒரு சமித்து மாதிரி இருந்தால் கூட போதும் கொய்யா குச்சி, அந்த குச்சி வழி அந்த குச்சி மேலே அந்த கடல் தீர்த்தத்தை விட்டு அந்த குச்சி வழியாக அந்த சுவாமி மேலே அந்த தீர்த்தம் படுற மாதிரி ஒரு அபிஷேகம் பண்ணியாச்சுன்னா இந்த ஆழிப்பேரலைன்ட்டு சொல்லக்கூடிய சுனாமி போன்ற கடல் சீற்றங்களை நிச்சயமாக இறைவனோட அருளால் கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு ரெமிடியும் கொடுத்துருக்காரு. இது பாருங்க, ஜோதிடம் ப்ளஸ் வந்து வாத்தியார் சொன்ன ரெமிடியும் இங்கே கூடவே சேர்த்து எடுத்துகிட்டு வந்து சொல்கிறோம். இதுக்கு இது இப்படிலாம் ஏன் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எத்தனையோ பேர் அவன் பிரச்சனையும் ஆயிரம் இருக்கும்போது எங்கேயோ சுனாமி வந்தான்னா, எங்கேயோ வெள்ளம் வந்தால் எனக்கு என்ன அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய இந்த காலங்களில் நம்ம அடியார்கள் மிகவும் அற்புதமான அடியார்கள். இம்மிடியேட்டாக எப்படியாவது இதெல்லாம் நல்லபடியாக பண்ணி இந்த பூமிக்கு ஒரு மிகப்பெரிய ரக்ஷையை அகஸ்திய விதிய அடியார்கள் அகஸ்திய வழித்தோன்றல்களாக இருந்து நீங்கள்லாம் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் அதை சொல்கிறது. அதனால் இந்த மாதிரி இது முன்னெச்சரிக்கை மூன்றாம் பிறைன்ட்டு சொல்கிறத காட்டிலும் நம்ம அடியார்கள் இதெல்லாம் நம்ம மக்களுக்காகவே இந்த சமுதாயம் ப்ளஸ் இந்த உலகத்தை காப்பதற்காக இறைவனோட துணை கொண்டு வாத்தியாரோட அருளால் இந்த மாதிரி சிறு முயற்சிகளை எடுப்போம். ஓம்.